என்ன மத்தியான நேரத்துல அமாவாசை நடந்து வருது?
மாங்கா மாங்கா ரெண்டு மாங்கா, பாக்கெட்டு போகாத குண்டு மாங்கா. ஏ மாங்கா மாங்கா ஏ மாங்கா மாங்கா ஏ மாங்கா மாங்கா ஏ மாங்கா மாங்கா.
நான் யாரையுமே மரியாதை குறைவா இது வரைக்கும் பேசவும் மாட்டேன், பேசுனதும் கிடையாது. அன்புமணி மாதிரி நீ என்ன ஒரு தேசிய கட்சிக்கு தலைவரா இருக்க உனக்கு தகுதி இருக்கா? நீங்க எல்லாம் பார்வையாளரா இருந்தீங்க.
ஒரு நல்லவரை பத்தி பேசாம இருந்தேன்னா நான் நாசமா போயிருவேனுங்க.
என்னவோ தான் தான் அதி புத்திசாலி மாதிரியும் மத்த கட்சி தலைவர்களுக்கெல்லாம் புத்திசாலித்தனமே இல்லாத மாதிரியும் பதிவுகளை போட்டு வருகிறார்.
அப்பா வாயாலே சொல்லிருக்கிறானே.
ஒரு 20 ஆண்டு கால கடுமையான உழைப்பிற்கு பின்பு எல்லா அறிவாற்றலும் உழைப்பாற்றலும் தேசிய பண்பும் இருப்பதனாலதான் அன்னைக்கு ஒரு தேசிய கட்சியோட தலைவராயிருக்கேன். நான் ஏற்கனவே வலிமையான ஒரு பதிவை போட்டேன். நாங்கெல்லாம் தகுதி இல்லாம ஒரு கட்சியின் தலைவராக வரவில்லை.
வேக்காந்தத்துல எல்லாம் ஒண்ணும் குறைச்சிருக்காது உனக்கு.
இன்னொன்று, நானும் ஒரு அரசியல்வாதியோட மகதான். நான் அந்த நிழலில் நிச்சயமாக தலைவராக வரவில்லை. எனது சுய உழைப்பினால் நான் தலைவராக வந்திருக்கிறேன்.
இப்படியே பேசிட்டு இருந்தா உனக்கு பைத்தியம் தானா பிடிக்கும். பைத்தியம்.
அதனால அவர்களெல்லாம் என்னை பற்றி எனக்கு தகுதி இருக்குதா இல்லையா என்று அந்த சொல்வதற்கு தகுதி அன்புமணிக்கு இருக்கிறான்றது அது வேற விஷயம். அதை பற்றி நான் வரவில்லை. ஆனா பதிவு போடுவதில் கூட ஒரு மரியாதை இருக்கணும்.
மச்சான், உன் சித்தப்பா அவமானம் தாங்க முடியாம தூக்கில தொங்கிட்டானா?
அந்த நாய் அப்படி எல்லாம் பண்ணாது.
நான் தெளிவாத்தான் சொல்றேன். இவர்கள் ரயில்வே திட்டங்கள் இவர்கள் ஊருக்கு இவர்கள் 2 முறை ரயில்வே அமைச்சரா இருந்து கொண்டு வர முடியல.
டீசெண்டா முடிச்சுக்க.
எப்படி?
உயிர் மேல ஆசை இருந்தா நான் தப்புன்னு கால்ல வந்து மன்னிப்பு கேட்டு கண் இமைக்கிறதுக்குள்ள ஓடி.
என்னது?
என்ன டீசெண்டா முடிச்சுக்கிறோங்கிற கையை முறுக்கிற நீ?
இன்னைக்கு மரியாதைக்குரிய பியூஷ் கோயல்கிட்ட கொண்டு கொடுக்கறாங்க. அதைத்தான் நான் பதிவு போட்டேன்.
நிஜமாவா?
அது மட்டுமல்ல, இவர் சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்தும் தமிழகத்திற்கு அந்த நேரத்துல எய்ம்ஸ் வரல. இது வரலாற்று உண்மை, இதை யாரும் மறுக்க முடியாது.
பாண்டி, அதுக்காக இவனுக்கெல்லாம் பயந்தெல்லாம் வீடு போய் சேர முடியாதுடா. ஓப்பனிங்ல எவ்வளவு கம்பீரமா இருந்தியோ அதே கம்பீரத்தை யாரோ எவரோ மாதிரி மைண்டம் பண்ணு.
இல்லன்னா நீங்க என்ன முயற்சி செஞ்சீங்கன்னு பதிவிட்டுட்டு போங்க. அது பதிவிடுறதுக்கு பதிலா உங்களுக்கு தலைவரா இருக்கிற தகுதி இருக்குதா? நீங்க எல்லாம் பார்வையாளரா இருக்கும்போதே நான் அமைச்சர் ஆயிட்டேன். நீங்க எல்லாம் எப்படி அமைச்சரா? நீங்க எவ்வளவு பேரை காவு வாங்கிட்டு அமைச்சரா நீங்க?
இரியா யோசிக்க அப்படியா? தப்புன்னு எப்படி அடிக்கிறது?
அப்ப யோசி.
எவ்வளவு பேர் தகுதியானவர்கள் வந்து யாரோட மகன் என்பதற்காக மட்டுமே அமைச்சரானீர்கள். அவங்க அப்பா என்ன சொன்னார்? எங்க வீட்டுல யாராவது சட்டமன்றத்துக்கோ பாராளுமன்றத்துக்கோ அமைச்சரா இருந்தா சவுக்கால் அடிங்கன்னு சொன்னாங்க.
வேற வேற சொல்றதுக்கு இடமே இல்லப்பா, இதாப்பா என்ன.
எப்ப ஒரு பேச்சுக்கு அங்க வாங்க வான்னு சொன்னா உடனே சொன்ன இடத்துக்கு நான் சரி வந்து பீதிய கிளப்பலாம். என்னப்பா நியாயம்?
இந்த உலகமே ஒரு கூத்தாடி மேடை, அதுல நாமெல்லாம் நடிக்கிறவங்க ஆர்டிஸ்ட் கேரக்டர் அப்படின்னு ஷேக்ஸ்பியர் சொல்லிருக்காருனே. ஏன் தலைவா இருக்கிறீங்க? உண்மை தானே சொன்ன. நம்ம உண்மை பேசலாமா? எது சொன்னாலும் தலைவர் சொன்னாலும் வெளியே போய் சொல்லணும். யார் அவன் ஷேக்ஸ்பியர்? அடிக்கடி ஷேக்ஸ்பியர் ஷேக்ஸ்பியர்ங்க. அவன் நீ கிளாஸ்மேட்டா? ஒரே பண்ணி உட்கார்ந்து படிக்கலாம். பரவாயில்ல, இதான் நான் எழுதுடா.
தம்பி, நான் குட்டி கதை சொல்ல நல்ல தம்பி, கட்டுக்கதையை சொல்ல வந்தவன், கட்டுக்கதையை சொல்ல வந்தவன்.
தலைவர் சொன்ன நாள்ல தான் அங்க போய் எங்க அண்ணன் வீட்டுல போய் சாப்பிட்டோம்.
ஏர் ஓட்டுறவன் இளிச்ச வாயனா இருந்தா மாடு மச்சான்னு கூப்பிடுமா?
அது எங்க அண்ணி தான் முத முத எனக்கு உடும்பு கறி வந்து நான் சாப்பிட்றேன். உடும்பை வந்து அவ்வளவு சுவையா நான் சாப்பிட்டதே கிடையாது.
இப்ப எதுக்கு வான்கோழி முட்டை போடுற மாதிரி வாய வச்சு நிறுகிற? Relax moms.
இப்ப கூட எங்க அண்ணி இருக்காங்க இங்க. அந்த மேடையில் பேசும்போது உடும்பு கறியை சொல்லாம விட்டியடான்னு கூட என் பொண்ணு கல்யாணத்துல, அண்ணன் பொண்ணு கல்யாணத்துக்கு நம்ம பாலகுமார் அண்ணன் மனைவி சார், பாலகுமார் அண்ணன் மனைவி சார்.
அண்ணி யார் சொல்றது?
என் சர்வீஸ்ல இந்த மாதிரி ஒரு கேவலமான ஜென்மத்தை நான் பார்த்ததே இல்ல சார்.
இருக்காங்க, இங்கதான் இருக்காங்க. அவ வந்து சொல்லுவது அந்த உடும்பு கறியை விட்டியடா அவ்வளவு சுவையா சமைப்பாங்க. ஒவ்வொரு வீடும் சின்ன வீடுகளா இருந்தாலும் மா பலா வாழை எல்லாம் இருக்கும்.
அடா பாவி, காதுல பூ சுத்தலாம், இவன் 70 mm பிலிமியே சுத்தி இருக்கான்.
அப்படி அதெல்லாம் வந்து என் இனத்தின் சிறப்பை வந்து நான் சொல்லாம யார் சொல்லுவா?
என்ன அப்படி பாக்குறீங்க? என் மேல சந்தேகமா உங்களுக்கு?
அங்க போய் வடநாட்டுல ஒரு விலங்குகள் காப்பகத்துல ஒரு புலி, அது புலி, அந்த புலிக்கு அங்க இருக்கிற அந்த வழக்கமா உணவு வைக்கிற அந்த அவன் ஏதோ பேசி பார்க்கறான். ஹிந்தியில இங்கிலீஷ்ல சொல்லி பார்க்கறான், அது கேட்க மாட்டுது. ஹிந்தியில சொல்றான், கேட்க மாட்டுது.
இதுல ஆசிட்டு கலந்துருக்கு, எடுத்து மேல ஊத்துன்னு வச்சுக்கங்க, ரத்த கலரி ஆகி போகும்.
ரொம்ப நேரமா ஒருத்தன் பாத்துக்கிட்டு இருக்கான். இங்க இருந்து போன நம்மாளு
அவர் தான் அறிவே இல்லாத நம்ம அண்ணன் சீமானு.
அதுக்கு போய் தமிழ்ல பேசுறான், கேட்டுருது.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க,
கீழே போடுறான். அது தமிழ் புலிடா, அது தமிழ் புலிடா.
நான் கூட ஒன்னதான் லூசுன்னு நினைச்சேன், இப்பதான் புரியுது. உங்க ஒப்பன் கோத்தான் கொம்மா எல்லாம் லூசுன்னு.
என் மாமனோட கொள்கையில முக்கியமான கொள்கை என்னன்னா,
தோல்வி என்பது தோல்வி அல்ல, வெற்றியின் தாய் என்பதை நீங்கள் கவனத்தில் வச்சுக்கணும். வெற்றி என்பது தோல்வியின் குழந்தை.
மது ஒழிப்பு.
மதுவை ஒழிக்கணுங்கிறது நம்ம இலக்கு.
அதை எப்படியெல்லாம் ஒழிச்சுக்கிறாரு தெரியுமா? இப்ப கூட பிரஸ் மீட்ல அதை ஒழிச்சிட்டே இருக்கும்போது அது கண்கொள்ளா காட்சி.
எடுத்ததெல்லாம் போடுங்க.
சரியான குடும்பம்னா ஏர்ல பூட்டின எருமை மாதிரி நல்ல துப்பு கெட்ட குடும்பம்.
தம்பி, எங்க வீட்டுல தம்பி, எங்க வீட்டுல ஒரு நாளைக்கு 500 ரூபா தம்பி. அது போக ஆம்பளையா இருந்தா குவாட்டர் கூட கொடுக்கும், ஆம்பளையா இருந்தா குவாட்டர் கூட கொடுக்கும். சீமா வீட்டுக்கு போனா குவாட்டர் கொடுத்தாங்க.
ஆரம்ப காலகட்டத்தில் அவரோட எண்ணம் என்னவா இருந்துச்சுன்னா, சினிமா இல்லை எதுவும் இல்லைனாலும் வீட்டில் விவசாயம் எதுவுமே இல்லைனாலும் ஒரு செயல் செஞ்சு பழைச்சிருப்பார். அது என்னன்னா,
காளிமுத்துடைய மகள் தானே கயல்விழி அவர்கள்.
காளிமுத்துவனுடைய மனைவி தெலுங்கர்னு சொல்றாரு.
காதலிக்கும் போது உங்க அம்மாவோட சாதி சான்றிதழ் கொண்டு வா, உங்க அப்பாவோட சாதி சான்றிதழ் கொண்டு வா, உங்க தம்பியோட சாதி சான்றிதழ் கொண்டு வா, அதெல்லாம் வெரிஃபை பண்ணிட்டு காதலிப்பாங்களா?
பார்த்தவொடனே ஃபர்ஸ்ட் சைட்டுங்கிற லவ் அட் ஃபர்ஸ்ட் சைட்னு பார்த்தவொடனே ஒரு பொண்ணு உன்னை அந்த பொண்ணோட அருமை தெரியாது.
காதலுக்கு கண்ணு இல்லை.
ஆனா ஒரு 5-6 வருஷம் பின்னாடி இப்படி சுத்த விட்டு அலைய விட்டு அப்படியே இது பண்ணி அவளுத்த செருப்படி வாங்கி விளக்கு மாத்தடி வாங்கி காரி மூஞ்சில துப்பி அதுக்கப்புறம் I love you நான் வச்சுக்க, அந்த காதலின் ஆழம் டெப்த் இருக்குல்ல, அதான்டா டீப் லவ்.
காதலுக்கு கண்ணு இல்லை.
7 முறை சீமான் கருக்கலைப்பு மாத்திரைகள் கொடுத்து கருவை கலைத்ததாகவும் குற்றம் சாட்டியுள்ளார்.
தத்துவங்களை படியுங்கள், இதுதான் ஆக சிறந்த தத்துவம். என்னைய காவிய போட்டு சங்கியாக்க பாக்குற, ஏய் நீ என்ன உடை போட்டாலும் எனக்கு நல்லா இருக்கும், காவி not fit for myself.
ஆமா,
it's very bad, very ugly, I hate it. நானும் ஐயா ரஜினிகாந்தும் பேசுறது ஐயோ ஐயோ ஐயோ, ஏன் தெரியுதா? அவர் திரையுலகின் சூப்பர் ஸ்டார், நாம அரசியல் சூப்பர் ஸ்டார். ரெண்டு ஸ்டார் எனக்கு பயந்துட்டான்.
Fantastic, extraordinary, chance இல்ல.
அக்கா, அரசியல்ல வந்து சூப்பர் ஸ்டார்னா சீமான் தானாமா? சினிமால ரஜினி சூப்பர் ஸ்டார் மாதிரி அரசியல்ல சூப்பர் ஸ்டார்னா நான் தான் அப்படின்னு இருக்காரு.
அது சூப்பர் ஸ்டார் பட்டா அடுத்தவங்க கொடுக்கணுங்க, அவங்கவுங்க கொடுக்க கூடாது.
இப்ப பேசுற போது எல்லாருமே ஆங்கிலம் கலந்து பேசுவது எப்படி? என் தாயோடு பிரிதொரு ஆண்மகன் புணர்வதும், என் தாயோடு பிரிதொரு ஆண்மகன் புணர்வதும்.
பொம்பளை சோக்கு கேக்குதாடா? பொம்பளை சோக்கு கேங்ஸ்டர்னா டிசிப்ளின் வேணும். எத்தனை ஆன்டிசனை கூட்டிருப்பாங்க.
என் தாய்மொழியோடு பிரிதொரு மொழி கலப்பதும் ரெண்டும் ஒன்று.
Bro, it's very wrong bro, it's very wrong bro, wrong bro, very wrong. Not fit for myself, not fit for myself. It's very bad, very bad, very ugly, very bad, very, it's very bad, it's very bad, very ugly, very ugly. I hate it, I hate it.
அப்படிதான் என் தம்பி Karthik personal advice as elder. You don't elder, you don't worry, be happy.
இந்திய ராணுவத்துக்குள்ளே நாம் தமிழர் படைன்னு ஒரு பிரிவு இருக்கு.
என்னடா சொன்னா எலி குஞ்சு பயல? டேய் வருவி இல்ல வா, அப்ப வச்சுக்கிறோம் உன்னைய.
அவன் எல்லாருமே சொல்றது அண்ணா நெய்தல் படை அமைக்கிறோம், நாங்கெல்லாம் பணி ஓய்வு பெற்றோம்னா வந்துடுறோம், நம்ம பிள்ளைகளுக்கு பயிற்சி நாங்க கொடுக்குறோம்ன்றான்.
ஏய், நீங்களா எங்க வரீங்க? வெள்ளையும் சொல்லியமா தொப்பையை தள்ளிக்கிட்டு உங்களை தான் சலதான வைக்க.
கண்ணே,
உண்மையை சொல்லாதீங்க தம்பி. ஏன் உண்மையை சொல்றீங்க? உண்மையை சொல்லக்கூடாது.
அந்த கருவாயினால் நான் ரொம்ப இம்சப்படுறேன். ஐயோ,
என்னையா உண்மையும் சொல்ல வேணான்ற, சூப்பர் ஸ்டார்னும் சொல்லுன்ற, என்னையா ஒரே தொல்லையா இருக்கு எனக்கு.
அவர் ஏன் இப்படி ஆயிட்டாரு?
அதான் எங்களுக்கும் புரியல. நான் யாரு நான் யாருன்னு கேட்டுட்டு இருந்த இவனை யாரோ இவன் உள் மனசுக்குள்ள புகுந்து டாக்டர் நம்ப வச்சிருக்காங்க.
சூப்பர் ஸ்டார்னு சொன்னாதான் திரும்புவேன்.
சரி சரி, அழுவாத.
சூப்பர் ஸ்டார்னு சொன்னாதான்.
சரி அழுவாத. நீ எப்படிதான் நடிக்கிறன்றத
நான் இவ்வளவு நேரமா சொல்லிட்டு இருந்த வினோதமான கேஸ் இவன் தான். Memory loss patient. First time இவன் ஹாஸ்பிட்டலுக்கு வந்தப்ப எப்படி இருந்தான் தெரியுமா?
நான் யாரு? நான் எவரு? மே கோன் ஹே? Who am I? நான் யாரு? நான் யாரு? நான் யாரு?
ஏண்டா நீ எல்லாம் ஒரு ஆளு.
வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா, அது வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா.
தேசிய தலைவர் பிரபாகரன் அவர்களே வந்து இந்தாப்பா ஈழ விடுதலை கோரிக்கையை அப்படியே உன் கையில கொடுத்துட்டு போறேன்.
என்ன இதெல்லாம்
சும்மா.
ஈழ விடுதலை கோரிக்கைக்கும் ஈழ மக்களுக்குமே நீதான்ப்பா தலைவர். உன்னை நம்பிதான்ப்பா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 8 கோடி பேரும் இருக்கும்.
யாருன்னு என்ன கேட்கறத விட வேற யாருண்டியாவது போய் அவர் யாருன்னு கேட்டு பாரு. அச்சுச்சோ அவரா பயங்கரமானவராச்சே, அவர்ல கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்கப்பா அப்படின்னு சொல்லுவா.
இவன் குடும்பம் இங்க இருக்க வரைக்கும் நம்ம குடும்பம் உருப்படாது சார். எனக்கு வர்ற ஆத்திரத்துக்கு இவனை ரெண்டு சொரு சொறிட்டு உள்ள கூட போயிருவேன் சார்.
இட்லி கறி கதையை விடுறது. இதுல என்னன்னா தேசிய தலைவர் பிரபாகரன் அவர்கள் ஆஸ்திரேலியாவுக்கு போயிட்டு இருந்த 40,000 டன் அரிசி கப்பலை தடுத்து நிறுத்தி அந்த கப்பலை சிறைபிடிச்சு இவருக்கு துப்பாக்கி சுடும் பயிற்சி எல்லாம் கொடுத்தாராம்.
யாருக்கு அறிவில்ல?
ஒரு வார்த்தைக்கு சொல்லக்கூடாதாப்பா?
ஒரு எழுத்து கூட சொல்லக்கூடாது.
சரி விடு.
ஈழத்தமிழர்களான இத்தனை லட்சம் பேர் இருக்கும், உன்னை விட்டா எங்களுக்கு வேற கதையே கிடையாதுப்பா அப்படின்னு என்னமோ தேசிய தலைவரே சொல்லிட்டு போன மாதிரி கலர் கலரா ஆம கதையை விடுறது.
அட பாவி, ஆட்டு வயிற்று கொண்டு குட்டியவே ஆட்டுக்கு தெரியாம நான் வெளியே எடுத்திருக்கேன். அப்படின்னா என் டேலண்ட பத்தி நீ என்ன நினைக்கிற?
அரசியல் சூப்பர் ஸ்டார் எங்கள் ஆக்ரோஷமா மூஞ்ச வைக்கணும். ஆக்ரோஷமா என்ன சூப்பர் ஸ்டார் பட்டம் சும்மா வந்து அவன் அவன் எவ்வளவு கஷ்டப்பட்டு பயிற்சி ஒழுங்காயிடு. ஆக்ரோஷமா வை மூஞ்ச. கை நீட்டு, கை நீட்டு, நல்லா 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 ஸ்ட்ரைட்.
ஏடா கேக்குறவன் கேனையனா இருந்தா என்ன கதை வேணா நீ விடுவியா? உன்னோட யோகியதை மயிர் எங்களுக்கு தெரியாதாடா அப்படின்னு நம்ம சொல்லலங்க.
என்னடா பொசுக்குன்னு மலையாளம் பேசிவிட்ட? ஏண்டா இங்க வந்து நாலு சாய் சந்தை பாக்கணுமே, இந்த மண்ணை மாத்தணுமே பிரயாசப்பட்டு வந்தோம்னா கேவலமா பேசிவிட்ட ராஸ்கல். எடி செருப்ப
இதெல்லாம் காளியம்மாள் அவர்கள் தன்னுடைய மனதில் நினைத்துக் கொண்டு, ஏண்டா இப்பேற்பட்ட போர்ஜரி நீ என்ன கட்சி விட்டு நிக்கிறியா?
என்ன தெரியாம சொல்லிட்டு போடா போடா போடா. யாரா அவன்? ஐயய்யய்ய, சிச்சி சி.
உன் யோக்கியத மயிறு எங்களுக்கு தெரியாதாடா அப்படின்னு அந்த கடும் கோபத்துல அண்ணனை ஒட்டுமொத்தமாக காளியம்மாள் டேமேஜ் பண்ணி விட்டுருக்காங்க.
இந்த பாரு, நானும் உன்னை ரொம்ப நாளா வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்கேன். அண்ணா அண்ணான்னு தலைவர் பேரை சொல்லியே என்ன ஆளை காலி பண்ண பாக்குறேன். ஆமா, நான் உனக்கு என்னடா கெடுதல் பண்ணேன்?
பெருமகனுடைய வாரிசுகள் என்று நாம் சொல்கிறோம் என்றால் உங்கள் சுயநலத்தையும் கொஞ்சம் தூக்கி ஒரு தோரமா வைங்க என்று உங்களை இந்த நல்ல நாள் கேட்டு, மனதில் என்ன நினைக்கிறீர்களோ அதையே பேசுங்கள், எதை பேசுகிறீர்களோ அதையே செயல்படுத்துங்கள். இல்லை என்றால் அவருடைய பிள்ளைகள் என்று சொல்லிக் கொள்வதற்கு அர்த்தமே இல்லை.
அவன் ஒண்ணு தானே சொல்றான்.
சிக்னல் சிக்னல் சிக்னலா குடுக்குற சிக்னல்.
பெரிய மனுஷன் போட்டு அடிக்கிற
யாரு இவன்? சல்லி பையன். ஒரே நேரத்துல பழைய சொத்தையும் திம்பா, சுடு சொத்தையும் திம்பா.
உண்மையிலே சொல்லணும்னா இப்போ அண்ணன் படம் எடுத்துட்டு இருந்தாங்க. ஒருவேளை படம் எடுக்க மட்டும் போய் அங்க போய் ஷூட்டிங் மட்டும் எடுத்துட்டு திரும்பி வந்திருந்தாங்க அப்படின்னா உண்மையிலேயே இத்தனை பேருக்கான ஒரு தமிழ் தேசிய தலைவராக இவர் நமக்குள்ள புகுத்தப்பட்டிருக்க மாட்டார். அங்க போய் ஒரு 10 நிமிட பேச்சு, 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 அங்க போய் ஒரு 10 நிமிட பேச்சு. இவ்வளவு பெரிய மாற்றத்திற்கு காரணமாகி அவருடைய அரசியலை நிலைபெறச் செய்வதற்கான ஒரு மையப்புள்ளியாக இருந்தது.
நான் எத்தனை பேருக்கு தண்ணி காட்டியிருக்கேன், எனக்கு இவன் தண்ணி காட்டுறானா? இருக்கட்டும்.
நரசு.
ஆக 2 தினங்களுக்கு முன்னாடி நடந்த பிரபாகரன் அவர்கள் பிறந்தநாள் விழாவில் கலந்து கொண்ட காளியம்மாள் சீமானுக்கோ புலிகளுக்கோ எந்த சம்பந்தமும் கிடையாது.
Stop, stop, never, never.
கூடுதலாக இந்த சீமானுக்கு தேசிய தலைவர் பிரபாகரன் அவர்களை யாருன்னே தெரியாது. வெறுமனே ரெக்கமெண்டேஷன்ல போய் 5 நிமிஷம் வேடிக்கை பார்த்துட்டு வந்த நாய் தான் இது அப்படிங்கிறத இப்படி வெளிப்படையா சொல்லாம வஞ்ச புகழ்ச்சி அணியில சொல்லி வச்சிருக்காங்க.
அவன் அவனுக்கு தெரியாது, அவன் தனக்கே வேட்டு வச்சுக்கிறான்னு. என்ன பொறுத்த வரைக்கும் சொல்றேன், எனக்கு யாரும் வேட்டு வைக்க முடியாது, நானே வேட்டு வச்சுக்கிட்டா தான் உண்டு.
ஏன்னா சீமானை பின்தொடரக்கூடிய எந்த நபருமே சீமானானவர் பிரபாகரன் அவர்களை 10 நிமிஷம் தான் சந்திச்சாரு, 5 நிமிஷம் தான் சந்திச்சாரு, போய் ஒரு போட்டோ எடுத்துட்டு மட்டும் வந்துட்டாரு அப்படின்னு இப்படி யாருமே நம்ப மாட்டாங்க.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
இந்த உண்மையை தெரிந்த திராவிட இயக்க தலைவர்கள், திராவிட இயக்க தோழர்கள், முற்போக்காளர்கள் பேசலாமே ஒழிய சீமானினுடைய விசிலடிச்சாங்குஞ்சுக யாருமே மொத்தமே சீமான் சந்திச்சது 10 நிமிஷம் தான் அப்படின்னு இப்படி யாருமே பேச மாட்டாங்க.
இதை ஏன் எனக்கு நீ முன்னாடியே சொல்லல?
நான் எப்பவும் பின்னாடி தான் சொல்லுவேன்.
என்ன டேய்,
பின்னாடி தான் சொல்லுவேன்? ஐயோ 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 ஐயோ.
அதிலும் காளியம்மாள் கட்சிக்கு வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு 4-5 வருஷம் இருக்கலாம் குறைஞ்சது. இந்த 4-5 வருஷத்துல நொன்னை எத்தனையோ கதைகளை விட்டுருக்காரு. இந்த 4-5 வருஷத்துலங்க 4 மாவீரர் நாள் தினம் வந்திருக்கு, 4 பிரபாகரன் பிறந்த நாள் விழா வந்திருக்கு, எத்தனையோ நிகழ்வுகள் நடந்திருக்கு.
பெரிய மனுஷன் கூப்பிடுறாரு, என்னமோ லொல்லு பண்ணிக்கிட்டு இருக்கான்.
அண்ணி நீ கூப்பிட்டல?
ஐயா,
இந்த லெட்டர் படி. என்ன எழுதியிருக்கான்?
இந்த கதையில ஒரு கதையை கூடவா காளியம்மா கேட்டிருக்க மாட்டாங்க, நிச்சயம் கேட்டிருப்பாங்க. ஆனா இது எல்லாம் வெறுமனே கதை தான், உண்மை என்பது வேறு அப்படிங்கிறத காளியம்மாள் உணர்ந்த காரணத்தால் தான் உண்மையை பேசி இந்த நாயை அம்பலப்படுத்துவோம் அப்படின்ட்டு திட்டமிட்டு இத பேசியிருக்காங்க.
என் சர்வீஸ்ல இந்த மாதிரி ஒரு கேவலமான ஜென்மத்தை நான் பார்த்ததே இல்ல சார். சரிங்க சார்.
என்ன சொல்லிட்டு போறான் அந்த கான்ஸ்டபிள்?
இந்த இடத்தை விட்டு எந்திரிச்சாவோ இல்ல ஏதாவது வாய் திறந்து பேசினாலோ கட் பண்ண சொல்லிட்டாரு.
இதற்கு முதல்ல அவங்களுடைய நேர்மையை நாம் பாராட்ட வேண்டியது இருக்கு. சரி, மெயின் மேட்டருக்கு வருவோம். ஆக காளியம்மாள் முந்தானேத்து பேசுற இந்த விடயத்துக்கு நொன்ன நேத்து பதில் சொல்றேன் அப்படின்னு மூஞ்சி முழுக்க அசிடு வளைஞ்சிட்டு
எப்படி சிக்கிரிக்கம் பாத்தியாப்பா,
ஐயோ இப்படி பொது வழியில அம்பலப்பட்டுட்டோமே அப்படின்னு ரொம்ப கூச்சப்பட்டு வெட்கப்பட்டு அதை சமாளிப்போம் அப்படின்னு ஒரு உருட்டை நேத்து உருட்டி இருக்கார்.
எந்த நாதாரி உங்களுக்கு படிச்சா?
அடி பல்லகளெல்லாம் உடைச்சு போடுவேன். படிக்க தெரிஞ்சா படி, தப்பு தப்பா படிச்சு அடி வாங்கி சாகாத சொல்லி.
ஏண்டா யாருக்குடா படிக்க தெரியல, ஊரா சட்டை போட்டிருக்கேன்னு பாக்குறியா?
ஏன்னா அவங்க கட்சிக்கு வந்து பல பல ஆண்டுகளாச்சு. இருந்தாலும் இப்படியான உண்மையை போட்டு உடைச்சிருக்காங்கன்னா சீமான அம்பலப்படுத்தணுங்கிற ஹிடன் அஜெண்டாவோடு தான் இதை செஞ்சிருக்காங்க அப்படின்னு தான் நான் பார்க்க வேண்டியது இருக்கு. ஆக அண்ணன் பேசினத கொஞ்சம் கொஞ்சமா டீகோட் பண்ணுவோம். முதல்ல என்னங்கிறாரு, இவர் படம் எடுக்க போகலையா, படம் எடுக்க ஒரு குழு போச்சா, அந்த போற குழுவை சாக்கா வச்சுக்கிட்டு சீமான அந்த குழுக்குள்ள சேர்த்து அழைச்சிட்டு போனாங்களாம்.
எப்படி எல்லாம் சமாளிக்க வேண்டியா இருக்குடா.
ஐயா, அந்த ஆளு சொல்றது உண்மையா?
பேசிய தங்கை கூட சொல்றாங்க, நான் படம் எடுக்கத்தான் போனேன்னு எல்லாரும் ரசிச்சிருக்காங்க. இன்னும் படம் எடுக்க போனவர்கள் வேற, அந்த படம் எடுக்கிற குழுவினரை பயன்படுத்தி கொண்டு என்னை அழைத்து கொண்டு போனது வேற.
எவ்வளவு குட்டிகளை தாப்பா அந்த காதுல தாங்க. வாங்க எங்கிட்டு போய் லேசா புழுந்தாவே கண்டுபிடிச்சிடறாங்க. அது சரி, அவங்க நம்ம வாயை பார்த்து பார்த்து வருஷ கணக்கா பழகிட்டாங்கல்ல, கண்டுபிடிக்கத்தானே செய்வாங்க.
படம் அவர்கள் எடுத்தார்கள். அந்த விழாவை தொடக்கி வைத்தேன். நான் இங்கிருந்து ஒரு திரைப்பட இயக்குநருங்கிற முறை.
நாலு வீடு வாங்கி திங்கிற நாய்க்கு பாலமே பாரு, பேச்ச பாரு, சொல்ல பாரு, ஏகத்தாளத்தை பாரு.
இதுல சீமான கூப்பிட்டு துவக்க நிகழ்வு நடத்துறாங்க. ஆனா இதுவும் பச்சை பொய். இங்க போய் அவர் படத்தை துவக்கி எல்லாம் வைக்கல, வேற யாரோ எடுத்த படத்துக்கு இவர் அசிஸ்டன்டாக வேலை செஞ்சுட்டு நின்று இருந்தாரு. அதற்கான புகைப்படங்கள் இதோ.
மாட்டிக்கினாரு ஒருத்தர், இவரை காப்பாத்தணும் கத்திரி, இவரை காப்பாத்தணும் கத்திரி.
செய்யறதையும் செஞ்சு விட்டு குடிக்கிறத பாரு, திருவிழாவுல காணாம போன புள்ள மாதிரி. ஏய், உன்னை தெரியும்டா எனக்கு. என்னென்ன வேலைக்கு எப்படி எப்படி முடிய டைப் டைப்பா மாத்துவேன்னு எனக்கு தெரியும்.
ஆனா இதே வாய் என்ன சொல்லுச்சு?
படம் எடுக்க போனவர்கள் வேற, அந்த படம் எடுக்கிற குழுவினரை பயன்படுத்தி கொண்டு என்னை அழைத்து கொண்டு போனது வேற. படம் எடுக்க போனவர்கள் வேற, படம் எடுக்க போனவர்கள் வேற.
அப்ப இந்த ஜென்மத்துல அதுங்க திருந்தாது போல இருக்கே.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.